நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து என்னோட குரல் மட்டும் தான் கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. அப்பப்போ நேர்காணல் பண்ணியிருப்பேன். அந்த நேர்காணல் வந்து ரொம்ப ரேராக தான் பண்ணியிருப்பேன். இனி தொடர்ந்து பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுக்கலான் இருக்கோம். ஸோ அதனால் வந்து உங்களோட ஒத்துழைப்பும் எனக்கு ரொம்ப முக்கியம். இந்த நேரத்தில் உங்ககிட்ட ஒரு அன்பாக ஒரு வேண்டுகோள் நான் கேட்டுக்கிறேன். நம்ம சேனலில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா நம்ம சேனலில் வந்து Captain ரசிகர்கள் வந்து மிகவும் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்கள திருப்திப்படுத்துகிற விதமாகவும் இனிமேல் வந்து Captain ஐ பற்றி நிறையா விஷயங்கள் நம்ம சேனலில் எப்பயும் போல் தொடர்ந்து பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவும் எடுத்திருக்கோம். அதனால் தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுக்குமாறு நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம Captain அப்படின்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்ற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சாப்பாடு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த சாப்பாடு கொடுக்குறவங்க ப்ரொடக்ஷன் பாய் அவரை தான் வந்து இன்றைக்கி எடுக்க போகிறோம். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பத்தெட்டு வருடம் வந்து சினிமா துறையில் இருக்கிறாரு. கே எஸ் ரவிக்குமார் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு இயக்குனர். அவருக்கு ஒரு அறிமுகமே தேவையில்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் ஒரு பெரிய லெஜண்ட் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இயக்குனருக்கு வந்து ஆஸ்தான ஒரு ப்ரொடக்ஷன் பாய் அப்படின்னா நம்ம கே எஸ் செல்வம் அண்ணா அவங்க தான். இன்னைக்கு நம்ம அவர்கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் எதிர்பார்க்குற Captain விஷயங்களும் நிறையா நம்ம சேனலில் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்க போகிறோம். ஓகேவா? இப்போ நீங்கள் நிகழ்ச்சிக்கு போகலாம். அண்ணா ரொம்ப நன்றிண்ணே நான் கூப்பிட்டதுக்காக சேனலுக்கு வந்ததுக்கு.
சந்தோஷம்.
ஏன்னா வந்து Captain ரசிகர்கள் நம்ம சேனலில் எக்கச்சக்கம். ஸோ Captain னாலே எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு அப்படிங்கிறனால தான். ஸோ அப்போது அந்த சாப்பாட்டுக்கும் ஒரு மரியாதை கொடுக்கணும்.
கண்டிப்பாக
இன்றைக்கி நம்ம என்ன தான் வேலை செஞ்சாலும் சரி, சாப்பாடுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக.
ஸோ அதனால் வந்து நீங்கள் சினிமா துறைக்கு வந்துட்டீங்க. எந்த வயசில் நீங்கள் சினிமா துறைக்கு வந்தீங்க?
நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, நான் என்னோடய பர்த்டே டேட்டு இருபத்தாறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, பதினஞ்சு வயசில் வந்தேன். அதாவது நான் ஒரு எட்டாவது படிச்சுட்டு அப்படியே சினிமா, எங்கள் அண்ணன் நடிகர், இப்போ வந்து அவர் என்னைய மாதிரி ப்ரொடக்ஷன் சீப்பாக இருந்து அசிஸ்டண்ட்டாக இருந்து சீப்பாகி நடிகர் வந்து சிசர் மனோகர், நீங்கள் வந்து ஏகப்பட்ட படம்லாம் நடிகர், காமெடி நடிகர் பார்த்துருப்பீங்க.
ம் ஓகே.
சன் டிவியில் கூட அடடா அம்மா கிளம்பெல்லாம் கேடிவிலெல்லாம் பண்ணி பெரிய எங்கள் அண்ணன் அவர் கிட்டத்தட்ட அவர் ஒரு நூறு படத்துக்கு மேலே பண்ணியிருக்காரு.
ம் ம்
அவர் தான் என்னை கூப்பிட்டு வந்தது சினிமாவுக்கு. கூப்பிட்டு வந்து என்னை வந்து ஆண்பாவம் இன்னும் ஒரு படம் பாண்டியராஜன் சார் வந்து ப டைரக்ஷன் பண்ணுறாங்க.
சூப்பரான படம், சில்வர் ஜூப்ளி ஓடன படம்.
சூப்பர் சூப்பர் அருமையான படம். அந்த கம்பெனியில் வந்து என்னை ஆஃபீஸ் பாயாக வந்து சேர்த்து விட்டார் எங்கள் அண்ணன் வந்து.
ம் ம்
சேர்த்து விட்டு நான் வந்து அங்கே என்னோடய தொழிலை அங்கே வந்து தான் ஆரம்பிக்கிறேன். சாப்பாடு இதில் வந்து முத முத அங்கே தான் வந்து சேர்றேன்.
ம்.
மெட்ராஸே எனக்கு அதுதான் புதுசு.
ம். ம்.
வந்து அங்கே ஆஃபீஸ் பாயாக இருக்கும் போது எனக்கு வந்துட்டு ஒரு நாள் Captain Vijayakanth சாரை பற்றி ரொம்ப எனக்கு பெருமையாக சொல்லணும். அவர் வந்து ஆகஸ்ட் இருபத்தஞ்சோ அவரோட பர்த்டே.
ஆம், ஆம்.
அது அந்த பர்த்டே எனக்கு நான் வந்து எனக்கு சிஎன்ஜிடி ரோட்டில் தான் ஆஃபீஸ், ஜெயின் கோயில் ஆப்போசிட்டில் பார்சன் காம்ப்ளெக்ஸ் வரும், அங்கே தான் ஆஃபீஸ். அர்ஜுன் சார் வீடு மேலே, அது கீழே அந்த ஆஃபீஸ் அலோ மூவிஸ்ன்ட்டு ஈஸ்வர் சுப்பிரமணிய சார் ப்ரொடியூசர், அவர் தான் அந்த ஃபஸ்ட்டு படம்.
ம். ம்.
நம்ம பாண்டியராஜன் டைரக்ஷனில் அந்த படம் ஆண்பாவம் வந்து இரநூறு நாள் ஓடிச்சு, பெரிய வெற்றி படம் அந்த கம்பெனியில்.
ம். ம்.
நான் வந்து ஒரு நாள் சாப்பிட போகிறேன் மத்தியானம் சாப்பாட்டுக்கு. சிஎன்ஜிடி ரோடு ஐயா இப்போ கலைவாணரோட சிலை இருக்குங்கள, அங்கேருந்து பாண்டி பஜார் வரையும் கியூவு நிற்கிது கூட்டம்.
ஆமா, ஆமா.
சரி என்னன்னு கேட்டால் இப்போ Captain Vijayakanth சாரோட பர்த்டே இன்னைக்கு, நீ அதனால் இன்றைக்கி அவரை பார்க்கணும், எல்லாம் சாப்பாடெல்லாம் ஃப்ரீ கொடுப்பாங்க அப்படின்னு.
ம். ம்.
சரி நானும் பார்த்து சாப்பாடு டைம் தானே அன்றைக்கி, எல்லோரும் ஆஃபீஸில் வந்து அன்றைக்கி யாரும் இல்லை.
ம்.
டிஸ்கஷன் வந்து வெளியே ஏதோ ஒரு ஹோட்டல் இருக்காண்டி அடுத்த படத்துக்கு போயிருந்தாங்க. ஆண்களே நம்பாதேன்னு ஒரு படம் டிஸ்கஷன்.
ம்.
அதுதான் K S Ravikumar sir associate director, என் இதய தெய்வம் அவர் தான். இன்றைக்கி நான் சினிமாவில் நல்லா இருக்கேன். இன்றைக்கி ஏகப்பட்ட ஒரு ஐம்பது படத்துக்கு மேலே நான் வந்து ப்ரொடக்ஷன் சீப்பாக செஞ்சு இன்றைக்கி பெரிய ஆளாக இருக்கேன்னா அது கே எஸ் ரவிக்குமார் சார் தான். என்னோட இதய தெய்வம் அவர் தான் எனக்கு.
ம்.
அவர் அவர் பட அவர் அதில் அசோசியேட்டு அலெக்ஸ் பாண்டியன்னு ஒரு டைரக்டர் சார், அது டைரக்ஷன்.
ம்.
அதாவது ஈஸ் ஈஸ்வர சுப்பிரமணியன் சாருக்கு ரெண்டாவது படம் அது.
ம்.
இது ஹிட்டா சூப்பராக ஓடிக்கிட்டு இருக்கு, பயங்கர இரநூறு நாயை நோக்கி ஆண்பாவம்.
ஆண் பாவம். ஆ.
இது அடுத்த படம் பண்ணுறாரு. அந்த படத்தில் டிஸ்கஷன் எங்கேயோ போட்டிருக்காங்க, அங்கே போயிட்டாங்க. நான் மட்டும்தான் சரி சாப்பிட்டு வரலாம் அப்படின்ட்டு பாண்டி பஜாருக்கு சைக்கிள் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன்.
ம்.
சிஎன்ஜி ரோட்டில் அவ்வளோ கூட்டம்.
இப்போ அவ்வளோ கூட்டம்னு சொல்கிறீங்களே, இப்போ அது என்ன வருடம்ன்றது ஞாபகம் இருக்குது?
ஆ கரெக்டாக எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எண்பத்தி ஆறு எண்பத்தி ஆறு.
அப்போ தான் பயங்கர பீக்குக்கு வர ஆரம்பிச்சிட்டார்.
ஆமாம், என்ன அப்பா எனக்கு ஒன்றுமே புரியல. அவ்வளோ எம்ஜிஆர் சாரெல்லாம் இருக்கேன், எம்ஜிஆர்லாம் இருக்காங்க, ஆற்காடு தெருவில் இருப்பார்.
ம்.
அவரை பார்க்குறதுக்கே நம்மளும் ரொம்ப நேரம் போய் ஒரு மூலையில் நின்று ஐயா அப்படி பார்ப்போம்.
ம்.
எனக்கு Vijayakanth சாரை பார்க்கணும்னு நினச்சி என்னென்னு கேட்டால் நான் காரைக்குடி, எங்கள் ஐயா Vijayakanth வந்து Captain வந்து மதுரை, அவரை எப்படியா பார்க்கணும்.
ம். ம்.
ஏன்னா நமக்கு அந்த ஒரு பற்று எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
Vijayakanth சார்லாம் அந்த பைட்டை அவர் அவர் பைட்டை பார்க்குறதுக்காண்டி இன்னும் எனக்கு புல்ல இருக்குது பாருங்க.
ம்.
அந்த பைட்டை பார்க்குறதுக்காண்டி அவர் படமெல்லாம் அப்போல்லாம் போய் பார்ப்போம். ஏன்னா நாங்கள் ஊருகள்லாம் வந்து எங்கள் இதெல்லாம் அப்படி பார்க்கணும், எங்கள் ஊருக்கார் அப்படிங்கிற ஒரு வெறியெல்லாம் இருக்குங்கள, அவரெல்லாம் பார்க்கணும்.
ம்.
பார்க்க முடியல என்னால். ஏன்னா வந்து ஆஃபீஸுக்கு வந்து ஒரு ஒரு வருஷம் ஆச்சு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நடிகர்லாம் போய் பார்க்க முடியாது, வேலை கரெக்டாக இருக்கும் எங்களுக்கு.
ம்.
அதனால சரின்ட்டு பார்க்குறேன் கியூவில் அவர் பர்த்டே கியூவில் நிற்கிறாங்க எல்லாம் கூட்டம்.
ம். ம்.
சரி நம்மளும் போயிடலான்ட்டு Captain போனேன்.
ம்.
சத்தியமாக சொல்கிறேங்க, என் லைஃப்பில் எம்ஜிஆரை வந்து அன்னதான பிறகு செஞ்சுருக்கேன். அவரை வந்து நம்ம பார்த்ததோடு சரி, நம்ம இது ஒன்று சினிமா வரலாறுலேயே ஒரு ஒரு பிரியாணி பர்த்டே அன்னைக்கு போட்டவர் அவர் தான்.
ம்.
எப்போ எண்பத்தி ஆறு கணக்கு பண்ணி பாருங்கள், இப்போ எங்கேயோ போயிடுச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆயிடுச்சு.
கரெக்ட்.
அப்போவே ஒரு பிரியாணி போட்டு மொத மொத பிரியாணி சாப்பிட்றாங்க.
அது வரைக்கும் சாப்பிட்டதே இல்ல.
சாப்பிட்டதே இல்லை. அப்போல்லாம் அந்த டீலசி ஹோட்டலு, அமீரியா ஹோட்டலு, இப்படி ஹோட்டல்லாம் இருக்குது, பாரத் ஹோட்டல், பரத் ஹோட்டல், இப்படி ஸ்ரீராக் ஹோட்டலு, ப வடபழனிலாம் அப்படிலாம் சொல்லுவாங்க.
ம். ம்.
அங்கெல்லாம் அங்கே தான் பிரியாணி கொடுப்பாங்க. அப்போல்லாம் கேரளா ஹோட்டலில் தான் பெரும்பாலும் பிரியாணி அந்த இது இருக்கும்.
ம்.
மொத மொத பிரியாணி சாப்பிட்றேன். அப்போ பிரியாணி ஏதோ ஹோட்டல்லே வந்து பன்னெண்டு ரூபா பிரியாணி.
ம்.
அந்த பிரியாணியை வந்து அவர் கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேருக்கு மேலே பிரியாணி கொடுத்துக்கிட்டு இருக்காரு Captain அப்போவே.
ம். ம்.
அன்னதானம் அந்த பிரியாணி வாங்கி சாப்பிட்றேன், எனக்கு உலக சந்தோஷம், அவ்வளோ டேஸ்ட்டு.
ம்.
ஏன்னா சாப்பாடெல்லாம் நம்மலாம் வந்து கஷ்டப்பட்டு வந்தவங்க, மிடில் கிளாஸ் தான்.
ம்.
எங்கள் அப்பா விவசாயி தான். எல்லாம் எங்கள் குடும்பத்துலேருந்து கஷ்டத்துக்குனால தான் நாங்கள் அந்த தொழிலுக்காண்டி படிப்பை விட்டுட்டு வந்தோம். படிப்பு ஏறலைங்கிறதோட கஷ்ட குடும்ப கஷ்டங்கள். நாங்கள் வந்து எங்கள் அப்பா விவசாயி, அதுவும் வானம் பார்த்த பூமி எங்கள் ஊரெல்லாம், காரைக்குடி சைடெலாம்.
இப்போ அந்த நேரத்துல வந்து Captain அவர்கள வந்து நேரா பார்த்தீங்களா? அப்ப?
அதுதான் பெரியது.
ம்.
அவரை பார்த்துட்டு தானே சாப்பாடே. எல்லாரையும் சாப்பிட்டு போக சொல்ல, கால் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு எல்லாரையும் சாப்பிட்டு போச்சு.
ம்.
அவ்வளோ கூட்டம், பத்தாயிரம் பேருக்கு மேலேங்க.
ம். ம். ம்.
நானே கிட்டத்தட்ட நல்லா ஒரு பன்னெண்டரை மணிக்கு சாப்பிட வந்தவன் கிட்டத்தட்ட அவரை நான் பார்க்கும் போதே ரெண்டரை மூணு மணி ஆயிடுச்சு.
ம். ம்.
பார்த்து சாப்பிட்டு விட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி அவர்கிட்ட போட்டாலாம் அப்போல்லாம் அந்த போட்டா எடுக்கலை.
ம்.
போட்டாலாம் இப்போ வந்து இப்போ இது பண்ணாங்களே, எனக்கு அந்த இதில் அப்புறம் ஏன்னா அவ்வளோ கூட்டம் அனுப்பிக்கிட்டே இருக்காங்க, போட்டோ எடுக்கிறதுலாம் டைம் இல்லை.
ம்.
Captain வந்து அப்போதைக்கு வந்து பெரிய விசேஷமான, ஆமாம் அது போயிட்டே இருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா. ஏன்னா, அந்த நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இங்க ராஜாபாதர் தெரு அப்படிங்கிறது சாப்பாடு மட்டும் இல்ல, பல பேருக்கு ஒரு அடையாளமா இருந்த ஒரு இடம் அப்படிங்கிறது கண்டிப்பா சொல்லலாம்.
எல்லாம் ஆமாம், அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து கஷ்டப்படுறவங்க வந்து கு அவங்க வந்து சாப்பிடுவாங்க.
ஆமா. ம்.
அவ்வளோ அசிஸ்டன்ட் டைரக்டர்லேருந்து சாப்பாடு பசியோடு இருக்க அசிஸ்டன்ட் டைரக்டர் கஷ்டப்படுறாங்க, நடிகர்கள் கஷ்டப்படுறாங்க, ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கு கம்பெனி ஆர்டிஸ்ட் நடிகர் சங்கத்தில் கஷ்டப்படுறாங்கன்னா Vijayakanth சார் ஆஃபீஸ் போனால் சாப்பாடு கா எப்போவுமே காத்திருக்கும்.
ம். ம். ம்.
அவர் மதுரை ஹோட்டல்னு ஒன்று ஆரம்பித்தார்.
ஓகே, ஓகே.
அங்கெல்லாம் சாப்பிடாத ஆளுகளே இல்லை.
ம்.
அங்கே ஆஃபீஸ் பாய் முதற்கொண்டு சாப்பிட்டு ஆ அங்கே போய் சாப்பாடு இருந்து சாப்பிட்டு தான் ஆகணும்.
ம்.
ஒரு சின்ன இதுக்கு சொல்கிறேன், இது முடிஞ்சு சாரை சாப்பிட்டேன், போட்டோ எடுத்தேன், இதெல்லாம் பண்ணேன்.
ம்.
அதுக்கு பிறகு Vijayakanth சார்கிட்ட இன்னொரு ஒரு சொல்லிவிட்டு அப்புறம் நான் அவரோட ஒர்க் பண்ண படத்தை சொல்கிறேன். அதாவது Vijayakanth சார் வந்து ஒரு மதுரா ஹோட்டலாக மதுரை ஒரு ஹோட்டல் வச்சுருந்தார் லுங்கம்பாக்கத்தில்.
ம்.
அந்த ஹோட்டல் வந்து இதுக்காண்டியே எல்லோரும் சாப்பிடணும், சீப் அண்ட் பெஸ்ட்டு. அங்கே போனால் சாப்பிட போனோம்னா சீப் அண்ட் பெஸ்ட்டு தான் எல்லாமே.
ம். ம்.
அது ஹோட்டல் வச்சுருக்காரு, ஹை கிளாஸ் எல்லாமே. அந்த அங்கே சாப்பிடாத நடிகர்கள் கூட இருக்க மாட்டாங்க, அவ்வளோ பெரிய ஹோட்டல் அது வச்சுருந்தார்.
ம். ம்.
இவர் வந்து ஆஃபீஸில் வந்து ஒருத்தர் ஆஃபீஸ் பாய் இன்சார்ஜாக அங்கே ஒர்க் பண்ணுறாரு, செல்லையான்னு ஒருத்தர். இப்போ எங்கள் உறுப்பினர் கார்டு எடுத்து சீப்பாலாம் வேலை செய்கிறாரு.
Okay, okay.
ஆமாம், அவர் மகாநாடெலாம் இப்போ அவர் தான் சீப்பாக செஞ்சார், சுரேஷ் காமாட்சி சார் படம்லாம்.
ம். ம்.
அவர் செல்லையாங்கிற க வந்து அங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கார் Vijayakanth சார்கிட்ட.
ம்.
Vijayakanth சார் வந்து மத்தியானமாக வர்றாரு.
ம்.
மத்தியானம் வந்து ஆஃபீஸுக்கு வரும்போது இவர் ஒரு வண்டிக்கடையில் எங்கேயோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கார். மத்தியானம் சாப்பாடு
அதாவது இங்க சாப்பிடாம வெளியே போய் சாப்பிட்றது.
வெளியே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு.
ம்.
ஏன்னா அவர் வந்து ஏதோ அங்கே ஒரு ஒர்க் பண்ணுறாரு, அவருக்கு சாப்பாடு எப்படின்னு தெரியல. அவர் வந்து வேலைக்கு சேர்ந்து ஒரு பத்து நாளோ இருபது நாளோ அவர் வெளியே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கார்.
ம்.
இதை வந்து Vijayakanth சார் பார்த்து, ஏன்னா நம்ம பையன் நம்ம ஆஃபீஸில் வெளியே சாப்பிட்டு இருக்கான்னுட்டு நேராக அங்கே போகிறாரு. என்னப்பா எல்லாரையும் கூப்பிட்டாரு, என்ன சாப்பாடெலாம் சாப்பிட்டீங்களாலாம்? சாப்பிட்டேன் சார்.
ம்.
அவர் இந்த புது பையன் இப்போ எங்கே, அவர் எங்கே எங்கே சார்? தெரியல சார், அவர் வெளியே சாப்பிட போயிட்டார்.
ம்.
கோவம் அவருக்கு. அப்படி ஏன்டா நான் வர்றேன், எங்கள் எனக்கிட்ட எங்கெங்கேருந்து வர்றவங்க எவ்வளோ கஷ்டப்படுறவங்க, அசிஸ்டன்ட் எல்லாருக்கும் நான் சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கேன், எல்லோரும் யாருமே கஷ்டப்பட சாப்பாட்டுக்கு கஷ்டப்படக்கூடாதுன்னு நீ வந்து நம்மக்கிட்ட ஒர்க் பண்ணுறவங்க நீங்கள் ஏன் வந்து சாப்பிட வெளியே அனுப்புனீங்க?
ம். ம். ம்.
அவன் சொல்லியிருக்கான், இல்லை சார் அவர் வெளியே எதாவது டீ சாப்பிட போன, எதாக இருந்தாலும் இங்கே நம்ம இதில் இல்லாத எல்லாம் ஆ சமையல்கார வச்சுருக்காங்க, சாப்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சாரி டீ காப்பி போட்டுக்கிட்டு இருக்காங்க, இது பண்ணி இங்கே ஏன் போய் அவன் கூட்டிகிட்டு வா ஃபஸ்ட்டுன்றாங்க.
ம்.
இவங்க போயிட்டு போய்ட்டு எந்த க போய் பிடிச்சி கூப்பிட்டு வந்து, என்னப்பா ஏப்பா எங்கே போனோன்னா, அதை சாப்பிட போனேன் சார்.
ம்.
ஏன் இங்கே யார் உன்னை சாப்பிட சொன்னேன்? இல்லை சார் சொன்னது விட்டு அவர் அவ்வளோ கோவம். அவர் வந்து அவரை அடிக்க போயிட்டாராம் ஃபஸ்ட்டு. அவர் கொஞ்சம் பெரிய சின்ன பையனாக ரொம்ப நாளாக வேலை செய்யறனால அவர் அடிக்காமல் விட்டுருக்காரு. அவர் எம்ம ஆஃபீஸில் வந்து நீ போய் வெளியே சா போய் சாப்பிட்னா என்னை என்னடா நினைப்பாங்க, என்ன இது அப்படின்ட்டு அப்புறம் அவனை உட்கார வச்சு எனக்கு முன்னாடி அவனுக்கு சாப்பாடு போடணும் அப்படின்ட்டு போட்டு இவரும் சர்வ் பண்ணியிருக்காரு.
ம். ம். ம்.
நல்லா சாப்பிடணும், வகுறு ஃபுல்லாக நல்லா சாப்பிட்ணும், நல்லா வேலை செய்யணும், நல்லா இது பண்ணிக்கணும், என்ன இனிமேல் நீ வெளியே சாப்பிடக்கூடாது.
ம்.
அவருக்கு அழுதுட்டாராம் Vijayakanth சார், காலில் விழுந்துட்டு அழுதுட்டாராம்.
இல்ல அது எப்ப
நான் அப்படியெல்லாம் சாப்பிட்டதே இல்லை சார், ஊர்லேருந்து நான் வந்தேன், இப்படியெல்லாம் நான் சாப்பிட்டு வந்து அழுதுருக்காரு.
இல்லை, அது எப்பேற்பட்ட மனசு வேணுன்றதை பாருங்க.
ஆ அவர் மனசு ஆ ஆ அவர் மனசு அவர் மனசு மாறிங்க.
ஏன்னா நம்மளை நம்பி ஒருத்தர் வந்திருக்காங்க, அவங்கள பட்டினி கிடக்கூடாது, இங்கேருந்து வெளியே போய் தேடக்கூடாது ஒரு விஷயம். ம். ம்.
நான் ஓப்பனாக சொல்கிறேன், அவர் இன்னைக்கு வரை அவர் ஒரு முதலமைச்சர் சீட்டு தேடி வந்ததை வர சூழ்நிலைகள், உடம்பு சூழ்நிலைகள்னால தான் அவர் போனார்தில்ல, வேறு எதுவும் காரணம் இல்லை.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ம்.
மனிதரில் தங்கம் அவர் தான்.
ம். ம்.
தங்கம் வைரம் வையூரியம்னா அவ அவர் தான். அன்னதான பிரபுனா அவர் தாங்க.
கண்டிப்பா.
எப்போவுமே ஒரு பாம்பின்கால் பாம்பெறியும்னு ஏதோ சொல்லுவாங்க பழமொழி. அது மாதிரி ஒருத்தன் கஷ்டப்பட்டு வந்தவங்களோட தான் பசியும் அருமையும் தெரியும்.
ம்.
அவர் கஷ்டப்பட்டு வந்தவர் ஏதோ ஒரு பெரிய ரேஞ்சில் ஊரில் இருந்தாலும் நடிக்க வந்துட்டு சினிமாவில் ஒரு வேளை சாப்பிட்டெல்லாம் அவர் படுத்து கிடந்திருக்கார். அவர் வந்து சினிமாவில் வந்து கஷ்டப்பட்டு வந்தவர். அந்த பசியோட அருமை பசிக்கு தான் தெரியும்.
ம்.
இப்போ மற்ற நடிகர்லாம் கேட்டிருக்காங்க, இது பண்ணியிருக்கேன். அவரோட ஒரு படம் தான் நான் வேலை செஞ்சேன். ஒரு படமும் அவர் நாற்பத்தஞ்சு நாள் வேலை செஞ்சுருக்கேன். அந்த படம் நாற்பத்தஞ்சு நாளும் சாப்பிட்டீங்களான்னு கேட்பார். ஆல் யூனிட்.
அது என்ன படங்க ஐயா?
தர்ம சக்கரம்னு கே எஸ் ரவிக்குமார் டயர்சனில் பொள்ளாச்சியில் தான் ஷூட்டிங்.
ம். ம். ம்.
ஞாயிற்றுக்கிழமை சார் வந்து ரெஸ்ட் எடுப்பாங்க, நடிக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் வந்து ஆடு நீ உட்கார மாட்டாருங்க.
ஆ. ம்.
அடுத்தவங்க ஹீரோயின் நடிச்சுக்கிட்டு இருந்தாலும் வந்து அவர் அதை பார்த்து ரசித்துக்கிட்டு இருப்பார், நடந்துக்கிட்டே இருப்பார்.
ம்.
மக்கள் வந்து அவ்வளோ பொள்ளாச்சியில் அவ்வளோ கூட்டம் வரும், எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருப்பார்.
ம்.
அவ்வளோ சார் எல்லாரையும் சாப்பிட சொல்லுவார். தனியாக அவர் சாப்பிட்டதே இல்லைங்க, தனி கேரியல் போனதே இல்லை.
ம். ம்.
லைட்மேனோட தான் உட்காருவார், ப்ரொடக்ஷனோட தான் சாப்பிடுவார், ஒர்க்கர்ஸோட தான், நடிகர்களோட தான், நடிகர் சங்கம், junior artist, company artist, assistant director, director எல்லா டிபார்ட்மெண்ட்டோட தான் சாப்பிடுவார். தனியாக சாப்பிடவே மாட்டார்.
ம்.
ஏ டு இசட் வரையும் அவரோட தான் சாப்பிடணும்.
ம்.
எல்லா ஐட்டமும் அவருக்கு வரணும். களை கட்டும் சினிமா இடத்த ஷூட்டிங்கன்னா அவர் தான் களை கட்டும்.
ம்.
எல்லாரோடையும் காமெடி அடிச்சுக்கிட்டு எல்லாரோடையும் விளையாண்டுக்கிட்டு.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை வரமாட்டார். ஞாயிற்றுக்கிழமை டோட்டல் யூனிட்டு முந்நூறு பேர் இருந்தாலும் முந்நூறு பேருக்கும் பிரியாணி போட சொல்லுவார்.
ம். Okay, okay.
எல்லாருக்கும் பிரியாணி தான். சிக்ஸ்டி ஃபைவ் வறுவலோட பிரியாணி தான் எல்லாம்.
அப்போ நான் வந்து சில விஷயம் கூட நான் கேள்விப்பட்டேன். கே எஸ் ரவிக்குமார் சார் கூட நிறைய இன்டர்வியூலாம் சொல்லியிருக்காரு. இந்த வந்து இந்த செகண்ட் சண்டேலாம் ஷூட் போக மாட்டார். ஏன்னா வந்து அவரை பார்க்கறதுக்கு ஃபேன்ஸ் நிறைய பேர் பஸ்லாம் வருவாங்க, எல்லாரு கூடயும் சலிக்காமல் ஃபோட்டோ எடுப்பார் அப்படின்றது.
கண்டிப்பாக. ஆமாம், உண்மை.
அந்த மாதிரிலாம் உண்மையா அதெல்லாம்?
அங்கே வந்து அவர் அன்னைக்கு லாட்ஜில் இருந்துருவார்.
ம்.
இங்கே இருந்தால் ஆஃபீஸில் இருப்பார். அங்கே அவுட்டோர்லாம் போனால் லாட்ஜில் இருந்துருவார். அங்கே எல்லாரையும் வர வச்சு அங்கே எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்து, அவர் இங்கே எல்லா ஆள் யூனிட்டுக்கும் அன்றைக்கி பிரியாணி.
ம். ம்.
அவர் வரமாட்டார், ஆனால் எல்லோரும் நாங்கள் பிரியாணி சாப்பிட்டோம்.
அவர் அனுப்பி சொல்லிடுவார்.
ஆமாம், அவரோட செலவு தான்.
ம். ம்.
இப்போ யார் ப்ரொடியூசராக இருந்தாலும் அவரோட செலவு தான்.
ம்.
அவ்வளோ ஒரு அன்னதான பிறவுங்க. அந்த வகுத்த இருப்புற கேரக்டரில் சாகுற வரை மறக்க முடியாது.
ம்.
ஏன்னா நான் வாழ்க்கையில் அந்த எண்பத்தி ஆறில் பிரியாணி சாப்பிட்டேன்னு சொன்னேனுங்களே, இன்னைக்கு வரையும் மறக்கலைண்ணா.
ம். அந்த டைமில் வந்து இப்போ ஃபைட் மாஸ்டரில் யாரும் வந்து அட்வைஸ் பண்ண மாட்டாங்க சார், இந்த மாதிரி ரிஸ்க்கான சீன்ஸ்லாம் நடிக்காதீங்க, உங்களை நம்பி ப்ரொடியூசர்ஸ்லாம் இருக்காங்க.
ஆயிட்டுன்னா அவ்வளோ
எப்படி இருப்பார் இப்போ? அந்த ப்ரெஷர் எதாவது எடுத்துப்பாரா? அதெல்லாம் நேராக பார்த்துருக்கீங்களா எப்படி?
சார். நான் கூடவே எல்லாமே நான் நான் தானே அவருக்கு வந்துட்டு எல்லாம்.